வெள்ள அனர்த்தத்திலிருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பாதுகாக்க வேண்டுமா? செய்ய வேண்டிய முக்கிய 10 நடவடிக்கைகள் இதோ. அதிகாரிகள் வழங்கும் எச்சரிக்கையை கவனமாக கேளுங்க. வானிலை துறையாக இருக்கலாம், அரசு துறையாக இருக்கலாம், அதிகாரிகளாக இருக்கலாம். அவர்களது பேச்சுக்களை கேட்டால் உயிரை காப்பாற்றக்கூடியதாக இருக்கலாம். உடனடியாக உயர்ந்த இடங்களுக்கு செல்லுங்க. நீர் அதிகரிக்க அதிகரிக்க கீழ்நிலைகளில் இருப்பது பாதிப்பு அதிகம். அதே போல மின்சார இணைப்புகளை துண்டிங்க. வேகமாக மின்சாரமும் நீரும் சேர்ந்தால் ஆபத்து அதிகம். அதே போல வெள்ள நீரில் நடக்கவோ வாகனம் ஓட்டவோ வேண்டாம். நீரின் ஆழம் தெரியாது, ஓட்டம் தெரியாது, பாதிப்பு அதிகம். அவசர உதவி பையை கையில் வைத்துக் கொள்ளுங்க. குடிநீர், உலர்ந்த உணவு, டோர்ச், பேட்டரி, மருந்துகள் போன்ற எல்லாவற்றையும் ஒரு பையில போட்டு வச்சுக்கொள்ளுங்க. அதே போல குழந்தைகள், முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னுரிமையான பாதுகாப்பான இடங்களை கொடுங்க. அதே போல தேவையற்ற இடங்களுக்கு பயணம் செய்யாதீங்க. பாதைகள் உடைந்திருக்கலாம், பாலங்கள் உடையக்கூடிய நிலை ஏற்படலாம். அதிகாரிகள் வெளியேற வேண்டும் என்று சொன்னால் உடனடியாக பின்பற்றுங்க. சார், இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்து போகலாம் என்று நினைத்தால் ஆபத்து அதிகம். தொலைபேசி பேட்டரியை சேமித்துக் கொள்ளுங்க. எந்த நேரத்தில் எந்த அழைப்புகள் வரும் என்று உங்களுக்கு தெரியாது, ஆபத்து அதிகம். அதே போல வெள்ளம் வந்த பிறகு வீட்டுக்கு செல்லும் முன் சரி பாருங்க. கட்டடத்தில் பிளவுகள் இருக்கலாம், மின்சார தடைகள் இருக்கலாம். ஆகவே பார்த்து கொண்டு போங்க. நண்பர்களே, இந்த 10 நடவடிக்கைகள் மிகவும் எளிதானவையாக இருக்கலாம். ஆனால் அவை உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பாதுகாக்கும் திறன் கொண்டவை. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் Share செய்யுங்க, அதே போல லைக் செய்யுங்க, அதே போல நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.